வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். இது வந்து நான் 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். என்ன பண்ணுறதுங்க, வேலை பிஸியில் கொஞ்சம் மறந்துட்டேன், சாரி. அதனால தான் அட்லீஸ்ட் இன்னைக்கு கொடுக்கலான்ட்டு. அட்லீஸ்ட் இப்போ கொடுத்தோம்னா மக்கள் பார்ப்பாங்க. ஸோ என்னென்னா, வருஷப்பரப்பு இதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம முன்னோர்களும் நம்ம எங்கள் பேரண்ட்ஸும் எல்லாம் சொல்லலைங்க. தேசமங்கர் சமா என்ன சொல்கிறாங்களோ அதை நான் என்னோடய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி முறையாக கடவுளை பாராயணம் பண்ணணும், எப்படி கும்பிடணும், எந்த மெத்தடில் கும்பிடணும். அதாவது நம்ம பரம்பரை பரம்பரையாக சில கும்பிட்ற பழக்கம் இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு முறைன்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதனால் நம்மளோட இன்று ஒரு தகவலில் சித்திரை கனி காணுதல் நான் போன வருஷம் கண்டிப்பாக இப்படி தாங்க பண்ணேன், அதை அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன் நான். இந்த வருஷம் நான் இது கொண்டாடி முடிச்ச உடனே திருப்பி அதை நான் வீடியோ போடுறேன் எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு. போன வருஷம் என்ன பண்ணேன்னா, நான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தேன். அப்புறம் சரி இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணால் நல்லது நடக்கும்னாங்க. ஸோ முக்கனி, மா, பலா, வாழை இது முக்கியம். ஒரு எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, ஓகேங்களா. இது 5 பொருளும் கண்ணாடி. இதை தவிர மங்கள பொருட்கள் என்ன, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பணத்தீர்ப்பு, பணம், காசு, வெள்ளி நகைகள், ஒரு கண்ணாடி, கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. ஸோ இது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாள் தாம்பாள தட்டில் எல்லாத்தையுமே முந்தின நாள் நைட்டே நம்ம படுக்கிற ரூமில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நாளைக்கு அந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு மட்டும் நம்ம பல்லு விளக்கணும், மூஞ்சி கழுவணும் எதுவும். ஆனால் எழுந்ததுமே அந்த பொருட்களை பார்க்கணும். பொருட்களை பார்த்து கண்ணார ஒத்தி கண்ணில் தொட்டுட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம அதை பொருள் பார்க்கணும். நம்ம காலையில் எழுந்துச்சு நம்ம அது மட்டும்தான், மற்றதுக்கெல்லாம் நம்ம எழுந்துச்சி எல்லா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும் எதுவும் கிடையாது. ஏஞ்சி நம்ம பொருளில் ஃபஸ்ட்டு பழங்களை பாருங்கள், அதில் வச்சுருக்க காசு பணங்களை பாருங்கள். அதுக்கப்புறம் தானிய பொருட்களுக்கெல்லாம் வைக்கலாம். பருப்பு அந்த மாதிரி என்ன வேணாலும் வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ வைங்க. காசு பணம் இருக்கா வைங்க. நகைகள் இல்லையா, கல்லுப்பு வைக்கலாங்க, ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. கல்லுப்பு வந்து சாட்சாத் வைரமும் தங்கத்தை விட விலை மிகுந்தது. நமக்கு வந்து மகாலட்சுமி அம்பாளுக்கு வந்து குறிச்சது அந்த கல்லுப்பு தான். ஸோ இது எல்லாமே முன்னால் தாம்பால் தட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததும் அந்த ஒவ்வொரு பொருளாக பார்த்து கண்ணார் எடுத்துக்கிட்டு, அம்மா தாயே இந்த வருஷம் எங்களுக்கு உங்கள் மனசார குலதெய்வத்தை வேண்டிக்குங்க, பிள்ளையாரை வேண்டிக்கங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கங்க, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இந்த வருஷம் இந்த தட்டில் எப்படி மா பலா அதாவது பழ வகைகளும் தனமும் தானியமும் நிரம்பியிருக்கோ இந்த வருஷம் ஃபுல்லாகவும் இதுக்கப்புறமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கொடு, நல்ல மனசார வேண்டிக்கிட்டு நம்ம அந்த பொருளை ஒவ்வொன்றா கையில் தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். அதை அப்படியே அதுக்கப்புறம் உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். அதில் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த கண்ணாடியில் பாருங்கள். பூவும் வைக்கணும், அது சொல்ல மறந்துட்டேன். கண்ணாடியில் பாருங்கள். கண்ணாடி இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக பார்த்து முடிச்சுட்டு குழந்தைங்க முதற்கொண்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த ஜெனரேஷன் சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் அது அவங்களோட ஜெனரேஷன் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறதில்ல. அம்மா சொன்னதுலேருந்து நான் இந்த 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். போன வருஷம் நான் ஃபாலோ பண்ணேன், கண்டிப்பாக எனக்கு நல்லதே நடந்தது. அதனால இந்த வருஷமும் நான் அதை ஃபாலோ பண்ண தான் போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாம் பார்த்து என்னடா புதுசு புதுசாக பண்ணுறேன்னாங்க. நல்ல விஷயங்களை சொன்னால் இதில் ஒன்றும் தப்பு இல்லைங்க. யாரு கேலி கூத்தல் எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? நல்ல விஷயங்களை பண்ணுங்க, மனசார பண்ணுங்க, நம்பி பண்ணுங்க, நல்லது நடக்கும். சரி, வழிபடும் நேரம் பார்க்கணும்ல, திங்கக்கிழமைங்கனால 6, 7:30, அப்புறம் 10:30 12. ஸோ அதனால் வந்து காலையில் 9:10லேருந்து 10:20 வழிபடும் நேரம்னு சொல்லிட்டு நம்ம காலையில் ஒரு டைம் கொடுத்துருக்கோம். 6லேருந்து அந்த 7:30 9னால 6லேருந்து 7:20, அதுக்கப்புறம் 9:20லேருந்து அந்த 10, அதுக்கப்புறம் 10:30 12 வந்துடும். அதோட 12:30 1:30, இதுதான் இலை போடுற நேரம். இது வந்து நம்ம இது. சரி, இப்போ என்னங்க இலை போடுறேன்னா, நம்ம தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு மட்டும் என்னன்னா அறுசுவை உணவு கம்பல்சரி இருக்கணும்னு ஒரு முறை இருக்கு, ஓகேங்களா? சரி, முதல்ல வழிபாடு பார்த்துருவோம். இந்த வருஷம் என்ன, விசுவா வசு ஆண்டு. இது சூரிய பகவானோட ஆதிக்கத்துல தான் இது பிறந்திருக்கு. அதனால நாம காலையில எல்லாமே நம்ம குளிச்சு முடிச்சிருவோம் இல்லையா, அந்த பொருள்லாம் பார்த்து அதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சிருங்க. எல்லாரும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்கன்ன உடனே அந்த தாம்பாளத்தை அப்படியே கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சிருங்க. சூரிய பகவான் ஆதிக்கத்துல இது பிறக்கனால காலைல 6க்கெல்லாம் இப்போ வந்துருது, 6, 6:15க்கு சூரிய பகவானை சாஸ்காரமா நமஸ்காரம் பண்ணி கும்பிட்டு, சூரிய பகவானே இந்த வருஷமே எங்கள் நோய் நொடியில தான் ஆரோக்கியமா இருக்கு, தனதானியத்துக்கு குறவில்லாம இது பண்ணணும். சரி, சூரிய பகவான் அதிபதி யாரு? சிவபெருமான். ஸோ சிவபெருமானும் நம்ம வணங்கணும். சிவபெருமானுக்கு பதிகங்கள் இருக்கு. மாசில் வீணை மாலை மதியம் வீசு தென்றலும் வீண்கிழ வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போடுறது ஈசன் எந்த இது. இதுவும் எனக்கு அம்மா சொல்லி கொடுத்தது தான். நான் சிவபெருமான் எந்த கோயில் போனாலும் இந்த பாராயணம் பண்ணுவேன். அது இல்லாமல் ஓம் நம சிவாய 108 தடவை சொல்லுவேன், அதெல்லாம் தனி. பட் இந்த பாராயணம் 4 வரி பதிகங்கள் பாடுவேன். ஸோ இதுதான் வந்து நம்ம வழிபடுற முறை. இது வீட்டில். அதுக்கப்புறம் சாயங்காலம் கோயிலுக்கு போய் 2 விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் நெய் தீபம் ஒன்றாவது ஏற்றுங்க, ஓகேங்களா? கோயிலில் போய் கம்பல்சரி அங்கே என்ன விற்குதோ அதை விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிடுங்க, மனசார வேண்டிக்கங்க. இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக அமையணும் ஆண்டவா, நீ தான் எங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கங்க. எல்லாமே செய்யுங்க, ஆனால் நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரி, இப்போ என்ன செய்யணும்? வழிபடுறது எல்லாம் சொல்லியாச்சு இல்லையா? நெய்வேத்தியம் வைக்கணும் இல்லையா? அறுசுவை உணவு, காரம், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, ஸோ எல்லா வகையான துவர்ப்பு, அனைத்து வகையான இதுவும் இருக்கணும். ஸோ சாப்பாட்டில் காரம் வந்துடும், புளிப்பும் நம்ம எப்படியும் குழம்பு செய்யும்போது புளிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இனிப்பு பொருட்களில் எப்படியும் வடை பாயாசம் செய்வோம், அதனால அந்த இது வந்துடும், பாயசம் வந்துடும்.
காரம், இனிப்பு, புளிப்பு வந்துடுச்சு. அப்புறம் இந்த முக்கியமாக மாங்காய் பச்சடி. ஏன்னா இதுதான் வந்து நம்ம புளிப்புக்கு உண்டான இது வந்து மாங்காய் தானே. ஸோ அதனால் வந்து மாங்காய் பச்சடி கம்பல்சரி செய்வாங்க. இது வந்து பொருளுக்கு. அப்புறம் கசப்புக்கு என்ன, பொதுவாக நல்ல நாட்கள் விசேஷமான நாட்கள் கசப்பு செய்யக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் வருடம் ஆரம்பத்தில் அறுசுவையும் சேர்க்கணுங்கிறதுனால நம்ம முன்னோர்கள் கசப்பு பொருளை அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா வேப்பம்பூ ரசம். ஓகேங்களா? வேப்பம்பூ ரொம்ப நல்லாவே இருக்கும், அது உடம்புக்கும் நல்லது. அது ஒன்றும் இது கிடையாது, கசப்பு இல்லை. அன்னைக்கு வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏன்னா வருஷம் முதல் நாளே நம்ம எல்லாமே நல்லதாக ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லதாக பாசிட்டிவாக நினைக்கிறோம். அதனால எல்லாதும் நல்லாவே நடக்கும். அதனால இதை பாருங்க, வேப்பம்பூ ரசம் அழகாக சட்டியில் வச்சு ஜம்முன்னு சாப்பிடுங்க. வேப்பம்பூ இருக்கனால அந்த கசப்புத்தன்மை உடம்புல போச்சுன்னா வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்து ஏதாவது இருக்கா? கிடையாது. நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் வேண்டுறோம்ல, வேணா மட்டும் போதுமா? அதுக்குண்டான வேலையை நம்ம செய்யணும் இல்லையா? அதனால தான் அந்த வேப்பம்பூ ரசம் வேப்பிலை போட்டு செய்கிறாங்க. செய்யுங்க. இதெல்லாம் முன்னோர்கள் செஞ்சது. எங்கள் வீட்டில் இல்லை, இந்த வருஷம் நான் செய்யலாமான்னு பார்க்குறேன். இதுதாங்க இந்த சித்திரை கணிக்காதல் முறையை வந்து இந்த மாதிரி முறையாக செஞ்சு கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் பழக்கம் வந்து வேற மாதிரியா, ஆனால் இதே மாதிரி செய்யணும்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஆக மொத்தத்தில் இந்த முறைன்னு ஒன்று வரணும், அவ்வளோதான். இது வந்து வருஷத்துல எல்லாமே நம்ம தனம், தானியம், பழங்கள், காசு, தங்க நகைகள், ஆபரணங்கள் எல்லாம் வச்சு கும்பிடும்போது என்ன ஆகும், அந்த வருஷமே நமக்கு நல்லதாக அமையும் இல்லையா? ஸோ என்னோட இதை வந்து இப்போ நான் நிறைய பதிவுகள் போடுற மக்கள் நன்றி.